விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தவனே, நியாய முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். 21ஆம் தேதி ஜூன் மாதம் 2024 வெள்ளிக்கிழமை, ஆனி மாதம் 7ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் என்ன, ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம், யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனத்தினுடைய பயனுள்ள அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் கேட்ட நட்சத்திரத்துல மாலை 6:58 வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார். அதுக்கப்புறமேல் மூல நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். சதுர்த்தசி திதி காலை 7:44 வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் மேல் பௌர்ணமி திதி மரணயோகம் கூடிய நாளாக மாலை 6:58 வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் மேல் அமிர்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. பரணி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் மாலை 6:58 வரைக்கும் நமக்காக இருக்கு. அதற்கப்புறமேல் கார்த்திகை நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக மேற்கு, பரிகார பொருளாக வெள்ளம், வழிபட வேண்டிய தெய்வமாக ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்பிகை நமக்காக இருக்கிறார். இப்படி சந்திரன் கேட்டை மூலம்ங்கிற நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார்? எப்பவும் போலவே மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இந்த கோட்டை விட்டேன் கோட்டை விட்டேன், ஆமா சார் கோட்டை விட்டுட்டேன், ஆஹா இந்த வாய்ப்பு கை நழுவி போனதே, தவறி போனதே, இப்படி ஒரு தடுமாற்றம் எப்படி வந்துச்சு, எங்க தப்பு நடக்குது, நம்ம கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டோமே, ஏமாந்துட்டோமே அப்படின்னு ஒரு சின்ன ஒரு காரிய தடை அப்படிங்கிறது ஏற்படுவதற்கான ஒரு நாளாக இருக்கும். சந்திரனுக்கே காரிய தடை வருது, அப்புறம் உங்களுக்கு வராதா? சோம்பேறித்தனம்ங்கிறது கொஞ்சம் அளவு கடந்து இருக்கும். பக்கத்துல இருக்கிற வேலையெல்லாம் கூட கொஞ்சம் பெருசாகவே தெரியும், தூரமா போய் முடிக்கிற மாதிரி உணர்வு அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். குடும்ப உறவுகள் இடையே வாத விவாதங்கள், வம்பு கலாட்டாக்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஏகோபித்த ஆதரவு. மாலை நேரத்துல ஒரு மகிழ்ச்சியான செய்தி ரிஷபராசி நேர்களுக்காக இருக்கும். ஒரு சின்ன அளவுல அது மகிழ்ச்சிகரமான செய்தி தான். ஒரு முழம் பூவா இருக்கும், ஒரு டம்ளர் காஃபியா இருக்கும், இல்லை ஒரு சிறிய லாபம் அப்படிங்கிறத, அப்பா நமக்கு ஒரு சின்ன லாபம் வந்திருக்கே, ஒரு மகிழ்ச்சியா இருக்கே, எதிர்பார்க்காம வந்துருச்சே, கூப்பிட்டு கொடுத்துட்டாங்களே, திடீர்னு சொல்லிட்டாங்களே, நீண்ட காலமா வராம இருந்த ஒரு பொருளாதாரமோ ஒரு வரவோ ஒரு நல்ல நிகழ்வோ உங்களை தேடி வருவதற்கான ஒரு தருணம். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ் தான் உங்களை இன்னைக்கு ஜெயிக்க வைக்கும். மனதில் இருந்த குழப்பங்கள் பெரிய அளவுக்கு நீங்கிடும். நம்பிக்கை, நாணயம், கைராசி, முன்னேறி செல்ல வேண்டிய தருணங்கள், டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். எடுத்த காரியத்தை முடிச்சே தீருவேன் அப்படிங்கிறதுல வேகம் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். அடுத்தவர்களுக்கு முன்னுதாரணமா திகழ வேண்டிய ஒரு நிகழ்வு. அப்போ கல்வி, கேள்வி, வித்தை, ஞானம், அறிவு இது போன்ற விஷயங்கள்லாம் ரொம்ப பிரமாதமா இருக்க வேண்டிய அமைப்பு மிதுனராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்தவர்கள் பார்த்து உங்களுடைய புத்திசாலித்தனத்தையும் கெட்டிக்காரத்தனத்தையும் சமயோஜித புத்தியையும் பாராட்ட வேண்டிய தருணம். உங்களை நீங்களே தோலை தட்டி கொடுத்து ஆகா ஓஹோன்னு சிறப்பா பாராட்டி கொள்ள வேண்டிய நிலை அப்படிங்கிறது உண்டு. அங்கீகாரம் பெரிய அளவுக்கு இன்னைக்கு கிடைக்கும். உங்க வார்த்தைக்கான மதிப்பையும் மரியாதையும் நீங்க உணர்வதற்கான ஒரு நாளாகவே இந்த நாளினுடைய. அடுத்து இருக்க கடகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சார் தலை வலிக்குது சார், ஒரு சைடா தலை வலிக்குது சார், இந்த தூக்கம் டிஸ்டர்ப் ஆயிடுச்சு, கண்ட நேரத்துல தூக்கம் வரல, நேரம் கெட்ட நேரம், இந்த வேலை கெட்ட வேலை, நேரம் கெட்ட நேரம், இந்த மத்தியானம் இந்த 2 to 4 அந்த தூங்குற நேரத்துல தான் ஒருத்தர் டொங் டொங் அப்படின்னு பெல் அடிப்பாங்க. நமக்கு ஒரு முக்கியமான ஃபோன் கால் வரேன்பா, உங்களுக்கு ஃபோன் பண்றதுக்கு வேற நேரமே கிடைக்கலையா, இந்த டைம் கொஞ்சம் பிரேக் விட்டு ஃபோன் பண்ணுங்க. இல்லை நம்ம நிகழ்ச்சியில இல்லை, உங்க வாழ்க்கையில அந்த பிற்பகல்ல அந்த 2 to 4ங்கிறத கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஒரு கேப் விடுங்களேன், ஒரு பிரேக் விடுங்களேன் அப்படின்னு, இந்த பிரேக்கை விடுங்க அப்படின்னு கேட்க வேண்டிய நிலை கண்டிப்பா இருக்கும். எதிரியினுடைய பலம் அதிகரித்து காண்பதால் ஆட்டத்தை கொஞ்சம் டிரால முடிச்சுக்கோங்க. கொடுத்து வாங்குவது நன்மை தர வேண்டிய அமைப்பு. எதை கொடுத்து வாங்குவது? பொருளாதாரத்தை கொடுத்து வாங்குவது, பொருளாதாரத்துக்காக சில விஷயங்கள் செய்கிறது, கடன் கொடுத்து வாங்குவது, நண்பர்களுக்காக உதவி செய்வது, அடுத்தவர்களுக்காக ஒரு சின்ன கைங்கரியங்கள் செய்கிறது, நல்ல காரியங்கள் செய்கிறது, தான தர்மங்கள் செய்கிறது, உத்தமமான பலன்களை இன்னைக்கு கடகராசி நேயர்களுக்கு கொடுத்துரும். எதிரிகிட்ட இருந்து உங்களை காப்பாற்றும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விட்டு கொடுத்து போறவன் கெட்டு போவதில்லை. அனுசரித்து போக வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன், நல்ல புண்ணிய காரியங்கள், தான தர்மங்கள், குழந்தைகள் விதத்துல நிறைய நம்பிக்கை, இதிகாசங்கள், புராணங்கள் சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு உங்களுக்காக இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி பச்சை பசேர்னு இருக்க காய்கறிகள், கனி வகைகள் எல்லாம் பெரிய அளவுக்கு ஆனந்தம் தர வேண்டிய நிலை இருக்கும். பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது காணப்படும். இன்னொரு விதத்துல சொல்லணும் அப்படின்னா, இந்த ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ்ல sir upstairs sir, downstairs sir, இந்த கீழேருந்து மேலே இருக்கிறதுக்கு ஃபோன் காலா, இந்த பக்கத்து வீட்டுல இருந்து இங்கிருந்து பேசுறதுக்கு ஃபோன் காலா, பக்கத்து ரூமுக்கு இங்கேயும் ஃபோன் காலா, இப்படி கிட்டத்துல இருக்கிற வேண்டிய இடத்துக்கு எட்டமா பேசாம கிட்டத்திலேயே ஃபோன் அடிச்சு பேச வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். இப்போ அடுத்து இருக்க கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விடாது கருப்பு. அப்ப உங்களை பிடிச்சிக்கிட்டது கொஞ்சம் துரத்திக்கிட்டே தான் இருக்கும். அது கூட கொஞ்சம் மல்லு கட்டுற மாதிரியே தான் இருக்கும். சார் நானும் கட்டி புரண்டுட்டேன், உருண்டு பிறண்டுட்டேன், கீழெல்லாம் உளுந்து தள்ளியாச்சு, ஆனாலும் முடிய மாட்டேங்குது அப்படின்னு மன சஞ்சலங்கள், மன தடுமாற்றங்கள், பிரயாணங்கள்ல சங்கடப்பட வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இருந்துகிட்டே இருக்கும். காரியங்கள் மெதுவா நடக்கிறதையே கேது பகவான் உங்க ராசியில வீட்டில் இருக்க கேது பகவான் சொல்லிக்கிட்டே இருப்பார். அதே மாதிரி ஆசனவாய் தொந்தரவு, கொஞ்சம் விட்டு விட்டு கேப் விட்டு விட்டு அடிவயிறு வழிச்சு வழிச்சு கொஞ்சம் எக்ஸ்க்ரீட் பண்ண வேண்டிய தருணங்கள்லாம் நிறைய இருக்கும். அதே மாதிரி அடிவயிறு சங்கடப்பட வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறத கடந்து வர வேண்டிய அமைப்பு கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். உணவுல மிகுந்த எச்சரிக்கை. இந்த பழைய உணவுப் பொருள் சாப்பிட்றது, கிடைச்சிருச்சேன்னு ஃபுல்லாக சாப்பிட்றது இல்லை, அரை வயிறு முக்கால் வயிறு ஒரு கேப் விட்டு கேப் விட்டு இருக்கணும். நமக்கு பிடிச்சிருச்சுங்கிறதுக்காக உடனே எக்ஸஸாக கட்டக்கூடாது. ஆசையை கொஞ்சம் குறைச்சிக்கணும். உணவின் மீது இருக்க ஆசையை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டால் கன்னிராசி நேயர்களுக்கு அது நன்மை. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே அப்படின்னு இந்த அண்ணா மீது பாசம், தம்பி மீது நேசம், பாசம் நேசம் இதெல்லாம் வெளி வேஷம் அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் இருந்துடும். அதே மாதிரி 5 வயசுல அண்ணன் தம்பி, 10 வயசுல பங்காளிங்கிறத மறந்துடக்கூடாது. இந்த ஆமை போல் நான் அடக்கமாக இருப்பேன் அப்படிங்கிறதுலாம் எங்களுக்கு புரியுது. நீங்க ஆமையா இருக்கீங்களோ இல்லையோ, துலாம் ராசி நேயர்களே ஊமையா இருந்துட்டீங்கன்னா அது ரொம்ப நல்லது. வாய் பேசாதீங்க, எதிர்த்து பேசாதீங்க, எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு மட்டும் பேசவே பேசாதீங்க. வாயை குறைத்து கொண்டு நன்மை தர வேண்டிய அமைப்பு. அப்புறம் வம்ப வாங்கி கட்டிக்கணுங்கிற நிலைப்பாடு வந்துடும். எஸ்பெஷலா அந்த பங்காளிகளுக்கு நடுவுல இருக்கிற வாத விவாதங்கள், அண்ணன் தம்பிக்குள்ள இருக்க பிரச்சனைகள், சொத்துல இருக்க சங்கடங்கள், இதெல்லாம் எங்கேயாவது இடத்துல பேசிட்டோம்னா அது பெரிய வில்லங்கம் தர வேண்டிய அமைப்பு உங்களுக்காக வந்துடும். வார்த்தைகள்ல மிகுந்த கவனம். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரை, சார் சொன்ன சொல்ல காப்பாத்திட்டா போதும் சார், ஒரு பாதி கிணறு தாண்டிட்டேன், இன்னும் கொஞ்சம் டைம் கொடுத்தா மீதி கிணறையும் தாண்டிடுவேன். உங்க வாக்குஸ்தானத்துல இருக்க சந்திர பகவான் மிகப்பெரிய சந்தோஷத்தை உங்களுக்காக கொடுப்பார். பொன்பொருள் சேர்க்கை இருந்தாலும் ஒரு பாதியை தாண்டினாலுமே அதுவே பெரிய வெற்றின்னு சொல்ற அமைப்பு விருச்சிகராசி நேயர்களுக்காக உண்டு. பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள், சந்திப்புகள், அவங்க கூட வலம் வர வேண்டிய தருணங்கள், வாகன பிரயாணங்கள் சுகம் தர வேண்டிய அமைப்பு. இந்த பக்கத்துல தான், இந்த 22 தான் போனோன்னு வந்துடுறேன், வந்தோன்னே போயிடலாம், போயிடாதீங்க, இங்கேயே இருங்க, ஒரு சின்னது தலையை மட்டும் காட்டிட்டு வந்துடுறேன் அப்படின்னு கௌரவ விசிட், என்ன விசிட்டு, கௌரவ விசிட் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு விருச்சிகராசி நேயர்களுக்காக உண்டு. சின்ன சின்ன லாபங்கள் சேர்ந்து பெரிய அளவுக்கு மகிழ்ச்சி தர வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்காக இருக்கும். அசையும் அசையா சொத்து ஆனந்தம் தர வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது உங்ககிட்ட இருக்கிறது அடுத்தவங்க கிட்ட இல்லை அப்படிங்கிற தெம்பும் திறமையும் உங்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சுறுசுறுப்பு விறுவிறுப்பு ரெண்டு கண்ணா இருக்கும். மகிழ்ச்சிகரமான சந்தோஷமான செய்திகள். ஆமா சார், ஆமா sir, amount has been credited sir, it has been sent sir, ஒரே ஹாப்பி சார் அப்படின்னு கேளிக்கை வாடிக்கை விருந்துக்கான அழைப்பிதழ்கள், விழாக்கள், விசேஷங்கள், இந்த திருமண பேச்சுக்கள், இந்த சுயம்வரம், இந்த நிச்சயதார்த்தம், உறுதி கொடுக்கறது, பெண் வீட்டார் மாப்பிள்ளை வீட்டார், அடடடா என்ன பேச்சுப்பா, இந்த பொண்ணையும் மாப்பிள்ளையும் பார்க்குறப்ப அடடா தில்லானா மோகனாம்பாள்ல வர சிவாஜியும் பத்மினியும் நேர்ல பார்த்த மாதிரியே இருக்கு அப்படின்னு இந்த பொருத்தத்தை விமர்சிக்க வேண்டிய தருணங்கள்லாம் தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். கேலி கிண்டல் நக்கல் நையாண்டி இது போன்ற விஷயங்கள் பெரிய அளவுக்கு உங்க கூடவே வந்துட்டு இருக்கும். வண்ணங்கள் எண்ணங்கள் பெரிய அளவுக்கு சந்தோஷம் தரும். மங்கள வாத்தியம் நிறைய கேட்கும். மங்களகரமான நிகழ்வுகள், மங்களகரமான விசேஷங்கள் அப்படிங்கிறதுல கலந்துக்கிறதுக்கான வாய்ப்பு பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். கோவில் பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை பெரிய அளவுக்கு உங்களுக்காக இன்னைக்கு காணப்படும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் தனியாய் வந்தோம் இந்த உலகில் துணிவை தவிர வேற எதை துணையாய் கொண்டோம். உங்களுடைய துணிச்சல், இந்த தனிமை, இதுதான் உங்களுக்கு ரொம்ப பெரிய ப்ளஸ். தனியா நிற்கிறோங்கிற கவலை உங்களுக்கு வேண்டவே வேண்டாம். உங்க துணிச்சல்ங்கிறது உங்க கூடவே இருக்கும். உங்க குலதெய்வம் உங்களுக்கு பின்னாடியே உட்காந்துருந்து உங்களுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணும். உங்களை காவந்து பண்ணி காப்பாத்தி பக்காவா கூட்டிட்டு வரும். எதிரிகள்கிட்ட சிக்கல்லாம் விட்டுறாது. ஆட்டம் ஆனால் ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். த்ரில்லிங்கா போகுது சார், கார்த்திக் சார் ரொம்ப ரொம்ப த்ரில்லிங்கா போகுது. அந்த த்ரில்லிங் தான் எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும். அந்த எக்ஸைட்மெண்ட் அனுபவிங்க. சின்ன கல்லு பெத்த லாபம், பெத்த கல்லு பெத்த லாபம், ஆனால் அது வராது. அதே மாதிரி இந்த 10 ரூபா பேமெண்ட்டை கேட்டு வாங்குறதுக்குள்ள நம்ம படுற பாடு, அச்சாச்சா அச்சாச்சா முடியல சார், இந்த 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 10 ரூபா காசுக்காக காட்டு கத்து கத்துற நான் தான் அந்த கம்பெனி அப்படின்னு கம்பெனியை நினைத்து வருத்தப்பட வேண்டிய தருணங்கள் மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். சந்திரனே உங்களுக்கு பின்னாடி தான் இருக்கார். உங்களுக்கு முன்னாடி வர வரைக்கும் கொஞ்சம் வருத்தம் இருக்கும். உங்களுக்கு முன்னாடி சந்திரன் வந்துட்டாருன்னா நிறைய சந்தோஷம் இருக்கும் மகர ராசி நேயர்களே. பேட்டா எங்க சார் கிடைக்குது, பேட்டாவே சரியா வரமாட்டேங்குது அப்படின்னு வருத்தப்பட வேண்டிய தருணங்கள். சின்ன சின்ன பொருளாதார கவலை கூட பெரிய அளவுக்கு பாரம் தர வேண்டிய அமைப்பு. ஒரு குருவி தலையில பணங்காய வச்சா அது எப்படி பாரத்தை சுமக்க தடுமாறுமோ அந்த தடுமாற்றம் இன்னைக்கு மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். ஆனா கீழே விழுந்துட மாட்டீங்க. Falling down doesn't mean failure. மகர ராசி நேயர்களே, திருப்பி எந்திரிச்சு உங்களுடைய வேலைகளை ஆரம்பிங்க. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் தன்னம்பிக்கை சற்று குறைந்து காணப்படும். ஆனா பாருங்க, பொன்பொருள் சேர்க்கை இதெல்லாம் ரொம்ப தெளிவா இருக்கும். சார் பொன்பொருள்லாம் கொஞ்சம் சேர்க்க முடியுது சார், ஆனா பத்த மாட்டேங்குது அப்படின்னு, சிறப்பா இருக்கேன் ஆனா செழுமையா இல்லையே அப்படிங்கிற ஏக்கம் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். உண்மை, உழைப்பு, உயர்வு முக்கியத்துவம் கொடுத்துடுவாங்க. தெரியலன்னா தெரியலங்கிறத ஒத்துக்கங்க. தெரிஞ்ச மாதிரியே தலையாட்டாதீங்க. அடுத்தவங்களை பார்த்து காப்பி அடிக்கிறேன்னு நின்னீங்க அப்படின்னா மாட்டிப்பீங்க. Neighbours envy, relatives envy, colleagues envy இது கூடவே கூடாது. அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க செய்கிறாங்கன்னா அவங்களுக்கு நேரங்காலங்கள் வேற, அவங்கெல்லாம் நல்லா அனுபவிக்கிறாங்க, நம்மளும் அதே மாதிரி அப்படின்னா அது வேலைக்கு ஆகாது. நீங்க புதுசா ஏதாவது முயற்சி செய்யுங்க, சிறிய அளவுல முயற்சி செய்யுங்க, அதுவே போதுமானது. இந்த பிரம்மாண்டம், இந்த பெருசு, இந்த ஆடம்பரம், இந்த பெருசு பெரிய லெவல் பல்க்கு அப்படின்லாம் போனீங்கன்னா ஹல்க்கு வாங்கிடுவீங்க. அதனால பல்க்கு வேண்டாம். அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் விட்டு கொடுத்து போறவன் கெட்டு போவதில்லை. இன்னைக்கு back to back appointment, meeting, conferences sir, tight schedule sir, எனக்கு கொஞ்சம் காஃபி குடிக்கிறதுக்கு கூட டைம் இல்லை, சாப்பிட்றதுக்கு டைம் இல்லை, 24 ஹவர்ஸ் பத்த மாட்டேங்குது அப்படி எல்லாத்துக்கும் இருக்க 24 மணி நேரம் தான் மீனராசி நேர்களே உங்களுக்கோ. நீங்க பத்தலைன்னு சொன்னீங்கன்னா அப்புறம் நாங்கள் என்ன பண்ண முடியும்? தெய்வ வழிபாடுகள், பிரார்த்தனைகள், ஆலய தரிசனங்கள், ஸ்தல தரிசனங்கள், ஆசீர்வாதங்கள், தான தர்மங்கள் எல்லாமே பண்ணணுங்கிறீங்க. எல்லா செலவும் நீங்க செய்யணுங்கிறீங்க. அப்புறம் கடைசியில பணம் குறைஞ்சு போச்சேங்கிற கவலை பார்த்தா எப்படி? சூடஞ்சாம்பிராணியா புகஞ்சு போயிட்டாயோ, இரும்பு பெட்டியில் மாட்டிக்கொண்டாயோ அப்படின்னு தான் பணத்தை தேட வேண்டிய தருணம் மீனராசி நேயர்களுக்காக இருக்கும். ஆனால் மாலை பொழுதுக்கு அப்புறமா அந்த பணத்தினுடைய தேடல் பூர்த்தி அடையும். நீங்க எதிர்பார்க்கிறது எதிர்பார்த்தபடியே வந்து சேரும் மீனராசி நேயர்களே. ஆனால் அதற்காக நீங்க ரொம்ப எஃபர்ட்ஸ் போடுறாப்புல இருக்கும், அலைகிறாப்புல இருக்கும், மூச்சு வாங்கும், 4 மாடிப்படியாவது ஏறி இறங்குற நிலைமை அப்படிங்கிறது வரும். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன் ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து வயலூர் முருகனை உடனே வைத்து உங்களிடம் விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
வெறும் 29 ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.